உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன் அப்படின்றாங்க. என்னன்னு தெரில, திடீர்னு ஒரு எதிரி எனக்கு எதிராக வந்து நிற்கிறாங்க. என்ன பண்றது? ஏதோ ஒன்று என்னை எதிர்த்து வந்து நிற்குது. இந்த வியாதி என்னை எதிர்த்து வந்து நிற்குது. திடீரென்று இந்த பிரச்சனை என்னை வந்து எதிர்த்து நிற்குது. இது என் வாழ்க்கையை கோணல் மாணலாய் மாக்கி விட்டது. திடீர்னு இவர் வந்து என்னை எதிர்த்து நிற்கிறாரு. பெரிய ஆளுங்க அவரு, எதிர்த்து நிற்கிறாரு. இவையெல்லாம் சேர்ந்து என்னுடைய வாழ்க்கையை இருட்டாகிடுச்சு. அப்படியே என்னுடைய வாழ்க்கையை வந்து கோணல் மாணலா அப்படியே ஆக்கிடுச்சுன்றீங்களே. தேவன் செவ்வையாக்குவார். ஏதோ ஒன்று எதிர்த்து நிற்குதுல, யாரோ ஒருத்தர் எதிர்த்து நிற்கிறாங்கல்ல, அதெல்லாம் சரி பண்ணுவார், செவ்வையாக்குவார். ஓகேங்களா? நம்ம தாவீது இருக்காங்கல்ல, நல்லா சவுல் ராஜாவோட நல்ல ஒரு ரெண்டு பேரும் நல்லா நல்லா பேசிக்கிட்டாங்க. அவர் ராஜா தான், இவன் வந்து ஆடு மாடு மேய்க்கிறவன் தான், ஆனால் கூட நல்லா பேசிக்கிட்டாங்க. ஆ என்ன நடந்துச்சு பாருங்களேன். ஒன்று சாமுவேல் பதினெட்டு எட்டு ஒன்பது வசனங்கள் பாருங்களேன். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாய் இருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, சவுல் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கோ பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள். இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது. இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது. ஒன்பதாம் வசனம். அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய் காய் மகாரமாய் பார்த்தான். ஒரே நாள்ல தான் சவுல் வந்து கொண்டாடினா தாவீத. பெரிய அரக்கனை நீ சாவடிச்சிட்டப்பா சூப்பர்னு சொன்னான். அவன் சூப்பர்னு சொன்னான், இவனை வந்து தாவீதை வாழ்த்துனான். ஆஹ் பெண்கள், இந்த இஸ்ரவேல் நாட்டு பெண்கள் வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடினாங்க பாருங்க. அப்போ சவுல் ராஜாக்கு கோபம் வந்துருச்சு. இவனை தூக்கி வச்சு ஆடுறாங்க. என்ன எனக்கு வந்து நான் தான் ராஜா, என்னை விட்டுட்டு அவனுக்கு அதிக மார்க் போடுறாங்க. அவனுக்கு வெறும் அந்த அந்த ராஜா பதவி மட்டும்தான் குறையுது அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அன்னையிலேருந்தே எப்படி பார்க்குறாங்க, ஐயோ இவன் இவன் தான் நம்மளுக்கு எதிரி அப்படின்னு யார தாவீத ஒரு பெரிய எதிரியாவே பார்க்குறாங்க. இப்போ தேவன் எப்படி அந்த பாதையை செவ்வை பண்ணாரு? உடனே சவுல் ராஜாவை என்ன பண்ணாரு, அந்த பதவியிலேருந்து தூக்கி போட்டார், அழிச்சிட்டாரு. அந்த பதவியை யாருக்கு கொடுத்தாரு? தாவீதுக்கு கொடுத்துட்டாரு. அப்படிதான் அவனுடைய பாதை செவ்வையாக்கப்பட்டது. தாவீதுடைய பாதை அப்படிதான் செவ்வையாக்கப்பட்டது. உங்களையும் எதிர்த்து நிக்குதுலங்க வியாதி, கடன், வறுமை, பிரச்சனைகள். தேவன் இன்னைக்கு வந்து உங்கள் கோணல் மாணல்களை சரி பண்ணுவாரு. உங்க இருட்டை அவர் வெளிச்சமாக்கி தருவாரு. சரிங்களா? அது மாதிரி அவர் வந்து உங்களுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தங்க எதிர்த்து நிற்கிறாங்கல்ல, அந்த நாள் உங்க பாதை வந்து கோணல் மாணலா இருட்டா போயிருக்குல்ல, அதையும் சரி பண்ணி தருவார். ஆனால் நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பாதை செவ்வையாகுது. அதனால உங்க முன்னேற்றம் வந்து செம ஸ்பீடா போகும். இப்ப பாதை செமையாயிடுச்சுன்னா நம்ம ஓடுற ஓட்டம் எப்படி இருக்கும்? நல்ல ஸ்மூத்தா நம்ம வந்து நம்ம பாதையில போகலாம். தேவன் உங்க முன்னேற்றத்தை தடுக்கின்ற அத்தனை கோணல் மாணல்கள் இருட்டு எல்லாத்தையும் சரி பண்றாரு. நீங்க அப்படியே முன்னேறுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களோடக்கு முன்னாடி யாரோ எதிர்த்து வந்து நிக்கிறாங்க, ஏதோ ஒன்று எதிர்த்து நிக்குது. அதனால உங்க பிள்ளைங்க பாதை அப்படியே கோணல் மாணலாய் மாறி இருக்கு, இருட்டா இருக்கு. ப்ளீஸ் அப்பா, அதெல்லாம் சரி பண்ணுங்க, செவ்வையாக்குங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க. நீங்க கிறுக்கி போட்டீங்கன்னா நாங்க நரகத்துக்கு போக வேண்டியது வரும். இப்போ எங்க பாவங்களை கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்க. நீ இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்பா. அப்பா, தயவு செய்து அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான உடம்பை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துக்கு வருவோம், உங்களை பார்க்க வருவோம்ப்பா. எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க சாமி. உமக்கு நன்றி. மூன்றாவது தடவை கூட அப்பா நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க, ஆயிரம் வருடம் தங்குவீங்க சாமி. அப்போ ஆண்டவரே இந்த மனிதர்களை ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சி நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். ஆ, உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் இன்னைக்கு அணைத்து கொள்றீங்க. உங்கள் பிள்ளைங்க மேலே நீங்கள் ரொம்ப அன்பாக இருக்கிறீங்க. அதற்காக நன்றி. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.